பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வர வரத சர்வஜனமே வசமானிய சுவாஹா. அனைவருக்கும் இனிய இரவு நேர வணக்கம். கண்ணன் துரை சிங்கம் வணக்கம் சார் சொல்லியிருக்கேன், வணக்கம் வாங்க. ராகுல் வணக்கம் சொல்லியிருக்கீங்க, வணக்கம் வாங்க. கண்ணன் துரை சிங்கம் சார் 2-3 நாளாக காணோம். என்ன சாப்பிடல சார்? நான் நலமாக இருக்கேன். நீங்கள் தான் 2-3 நாளாக ஆளை காணோம். நீங்கள் நலமாக இருக்கீங்களா? நிகழ்ச்சி முடிச்சு தான் போய் சாப்பிடணும் சார். கங்காதர் வாங்க. கங்காதர் பேர் ரொம்ப கம்மியான பேர். Gangadhar very good. Ajithkumar friend Rajapalayam very good very good. M Prasad like done அண்ணா அப்படின்னு போட்டு வெரி குட். அதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிச்சு வைக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் வெரி குட் வெரி குட். அண்ணா நலமாக இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் நலமாக இருக்கேன், இன்னும் சாப்பிடல அண்ணா. கங்காதர் அவர் சொன்னாரா? கண்டிப்பாக கண்டிப்பாக. நித்துஸ் தமிழ் வாங்க, உங்கள் பையனுக்கு இன்றைக்கி பர்த்டே. இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களுடைய பையனுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். Okay okay Gangadhar, உங்கள் சேனல் அவர் சொன்னார், என் சேனலை பற்றி அவர் சொன்னாரா? Very good very good. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நலமாக இருக்கீங்களா? Very good very good. உங்கள் பையனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க நித்துஸ் தமிழ். 7/7/1999 சென்னை. வேலை மற்றும் நல்ல சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க ராகுல். 26 வயசாவது புதன்கிழமை மணிக்கு பிறந்தீங்க. 2026 சிறப்பான காலகட்டம் தானே, ஏன் கவலைப்படுறீங்க? அதான் சிறப்பான காலகட்டம் தான். பிப்ரவரிலேருந்தே சிறப்பான காலகட்டம், கொஞ்சம் மட்டும் பொறுமையாக இருங்க. பிப்ரவரிலேருந்து சிறப்பான காலகட்டம் சிறப்பாக தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம் சரிங்களா? இப்போ பொறுப்புணர்வோடு இருங்க, கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிக்கிறது சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம் ஓகேங்களா? நல்ல ஒரு வயசு தான், இன்னும் கவலைப்பட வேண்டாம். இந்த பலன் இந்த 2026 சிறப்பானதாகவே இருக்கும். நீர்நிலையில் உள்ள இறைவனை அதிகமாக வழிபட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம் மிஸ்டர் ராகுல் ஓகேங்களா? Arunkumar, I doubt today sir my happy new year. உங்கள்கிட்ட பர்த்டேவா கங்காதர்? சந்தோஷம் சந்தோஷம். உங்களுக்கும் இந்த சேனல் சார்பாக வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். நித்துஷ் தமிழ் thank you sir சொல்லியிருக்கீங்க, நன்றி நன்றி. நீங்கள் காலேஜில் படிக்கிறீங்களா? மிக்க மகிழ்ச்சி மிக்க மகிழ்ச்சி.
அருண்குமார் வாங்க. சேலம் 3/2/1999, 3/2/1999. 26 வயசாவது புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன கேட்டீங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு கேட்டீங்க. ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? 2026 உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்புக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். 26 வயசாவது புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? நீங்கள் லைட் ப்ளூ லைட் க்ரீன் இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? மார்ச் மாதம் அந்த ரேஞ்சில் பாருங்கள், சிறப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மிக்க மகிழ்ச்சி மிஸ்டர் அருண்குமார். புஸ்தகம் thank you சொல்லியிருக்கீங்க. ராகுல் மிக்க நன்றி சொல்லியிருக்கீங்க. எங்கே நான் படிக்கிறேன், மெட்ராஸில் படிக்கிறீங்க. ஓகே ஓகே, மிக்க ரொம்ப சந்தோஷம். நல்லா படிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை. சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைக்க சொல்லுங்கள். எல்லாருக்கும் இந்த சேனல் பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? மிக்க மகிழ்ச்சி. விமல்குமார் வாங்க. பாடி பில்டிங் காம்படிஷன் வின் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. முகமது ஆசிஃப் 25/4/2008, 25/4/2008. விமல்குமார் 2026 வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. 2026 சிறப்பாக இருக்குது. அரசாங்கத்தினுடைய சப்போர்ட் கம்மியாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அரசாங்கத்தினுடைய சப்போர்ட் கம்மியாக இருக்க வழியே உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். நாள் சப்போர்ட் பண்ணுது, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2026 சிறப்பான காலகட்டமாகவே இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? எந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு இனிப்பு சாப்பிட்டு செய்ய சொல்லுங்கள். விஷ்ணுவை முகமது ஆசிஃப்காக அவன் வந்து விஷ்ணு அவங்க வணங்க மாட்டாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து ஒரு ஸ்வீட் சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டு எங்கள் எந்த வேலையும் செய்ய சொல்லுங்கள், சிறப்பானதாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குன்னு. நன்றி நன்றி விமல்குமார் சார். நவீன் உங்களுக்கு தான் நான் நேற்றே சொன்னேன், தனியாக காதல் நடக்குமா எப்போது அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்து நான் சொல்ல வேண்டாம் அப்படின்னு பார்த்தேன். உங்களுக்கு வந்து மறுமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நான் இன்றைக்கி டேட்டா பர்த் போடல, நேற்றே பார்த்தேன். உங்களை பற்றி நிறைய யோசனையும் பண்ணி பார்த்தேன். நான் சாதாரணமாக இருக்கும்போது உங்களுக்கு தான் கரூர் மட்டும் நான் வந்து நவீன்கிற பேர் ஞாபகம் இல்லை. உங்களுடைய இதை பொறுத்த வரைக்கும் லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்க வழியே பெற்றோர்கள் ஏன் ஒத்துக்கலை அப்படின்னா ஜாதி மதம்லாம் அவங்க பார்க்கல. Thank you very much sir சொல்லியிருக்கீங்க விமல்குமார், நன்றி. அவங்க உங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஜாதி மதத்துக்காக பார்க்கல, உங்களுக்கு இது மாதிரி ஜாதகத்தில் இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் உங்கள் பெற்றோர்கள் ஒத்துக்கலை, சரிங்களா? அதனால தான் கொஞ்சம் பெற்றோர்கள் சொல்கிறது சரியாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி செய்யலாம், ஓகேங்களா? லோகிதா சரிங்க சார் சொல்லியிருக்கீங்க. ஆனால் தான் நீங்கள் வந்து தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. உங்கள் பெற்றோர் எப்போதுமே நம்ம அம்மா அப்பா நம்மளை பற்றி தப்பாகவே நினைக்க மாட்டாங்க. நான் அவங்க பெற்ற குழந்தைகள் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு பெருமை, நம்மளை விட அவங்களுக்கு பெருமை. அப்போ தான் என் பையன் இப்படி இருக்கான் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அவங்களுக்கு தான் அது பெருமை. என் பையன் அதை படிச்சுட்டான், அப்படி சாதிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பெருமை. தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து ஏதோ சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சரிங்களா? நல்லா பொறுமையாக இருங்க. லவ் மேரேஜ் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை, சரிங்க, சரிங்களா லோகிதா மேடம்? அதுதான் கேஸ்ட் பார்க்குறாங்க சார்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் தப்பான ஒரு, அதாவது குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க லோகிதா மேடம். அது கிடையாது. அவங்க அது மாதிரிலாம் அவங்க பார்க்கல. அவங்க வந்து ரெண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கே, அப்புறம் இந்த திருமணம் இப்படி ஆயிடுமே அப்படின்னு அந்த ஆங்கிள் அவங்க பார்க்குறாங்க. நீங்கள் வேணால் இப்படி நினச்சிட்டு போகலாம். நான் நேற்றே இதை உங்கள்கிட்ட சொன்னேன். இன்றைக்கி வந்து நிறைய உங்கள்ட்ட பற்றி நிறைய நேற்று நைட்லேருந்தே உங்கள்ட்ட பற்றி நான் நிறைய அவசரம் பண்ணேன். நீங்கள் 2-3 வாட்டி கேட்டீங்க, சரிங்களா? அதனால் அவங்க வந்து இந்த ஆங்கிள் தான் அவங்க திங்க் பண்ணுறாங்க. ஜாதி மதத்தை பார்க்கறதா நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது. வெளில சொல்கிறதுக்கு வேணால் அது மாதிரி சொல்லலாம். ஆனால் உள்ளுக்குள்ளார உங்களுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா பேசும்போது அவங்க கண்டிப்பாக இந்த வார்த்தை தான் பயன்படுத்தியிருப்பாங்க, சரிங்களா? வாசுதேவன் வாங்க. 4/6/1996 கோயம்புத்தூர். அசிங்கம் அவமானம் கேவலம் அனுபவித்தேன், எப்போது தீரும் கூறுங்கள் ஐயா அப்படின்னு போட்டிருக்கீங்க. 29 வயசாகுது உங்களுக்கு, சரிங்களா? 4/6/1996 வாசுதேவன். 29 வயசாகுது, செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த 2026 சிறப்பாக இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. 24 25 அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அது மாதிரி அனுபவிச்சிங்க அப்படிங்கிறது தெரியவில்லை, சரிங்களா? உங்களை வந்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அதிகமாக வழிபட்டுவாங்க, சிறப்பானதாக இருக்கும். மரத்தால் செய்யப்பட்ட பொருட்களை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த இந்த கஷ்டங்கள்லாம் நிறைய குறையும், சரிங்களா? இரும்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்க. இது நெருப்பு சம்மந்தப்பட்ட இதை வந்து அதிகமாக பயன்படுத்தாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து சாம்பிராணி போட்டுவாங்க, தினந்தோறும் சாம்பிராணி போட்டுவாங்க. அந்த சாம்பிராணி போடுறது சயின்டிஃபிக் தான். அதில் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் நமது சுவாசத்தை சரியாக்கும், நம்மளுடைய மூளைகளை அது வந்து புத்துணர்ச்சியாக்கும். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பானதாக இருக்கும். அதுக்காக சாம்பிராணி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக எல்லோ, லைட் ப்ளூ, ப்ளூ, லைட் ப்ளூ இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். இந்த அவமானம்லாம் பெரிய பொதுவாகவே நீங்கள் ப்ரொஃபஷனலில் பொறுத்த ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது உங்கள்கிட்ட இயல்பு. இந்த ரத்தத்திலேயே ஊர்னுச்சிம்பாங்களே, அது மாதிரி நீங்கள் ப்ரொஃபஷனலில் ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணுங்கிறது உங்களுடைய விதி, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. இருந்தாலும் நீங்கள் அவமானங்கள் சந்திச்சதா சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவாக தான் இருக்குது. இனிமேல் இந்த 2026 அது மாதிரிலாம் இல்லை, உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 29 வயசு தானே, இனிமேல் அந்த எப்படி மெயின்டைன் பண்ணணும் அந்த நாலேஜ் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இனிமேலாம் அது மாதிரி இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் வேணா இருந்திருக்கலாம். 29 வயசு 40 வயசு வரைக்கும் நீங்கள் அது மாதிரி டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரிங்களா? இப்போ 29 வயசு ஆகுது, 31 வயசில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பொறுமையாகவே இருங்க. சரிங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் வாசுதேவன் சார். நன்றி. சரிங்க சார் சொல்லிங்க. லோகித் மேடம் thanks sir சொல்லிங்க, நன்றி. அரசு வாசுதேவன், அரசு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்படாதீங்க. சரிங்களா? கண்டிப்பாக கிடைக்கும் வாசுதேவன், கவலைப்பட வேண்டாம். இது 2026 சிறப்பான காலகட்டமாக இருக்குது, கவலை வேண்டாம். தேஜு வாங்க, நீங்கள் ஃபீமேல் தானே, அதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. தேஜு மேடம், தேஜு தானே? தேஜுங்கிறது மேலா ஃபீமேலாங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன். ஃபேமிலி டெவலப்மெண்ட் என்ன, திருமணம் ஆயிடுச்சா, எதை பற்றி கேட்க வரீங்க அப்படிங்கிறது தெரியல. தெளிவாக கேள்வி கேளுங்க, பலன் சொல்லுங்கள். Female, okay. Family டெவலப்மெண்ட்னா எதை பேஸ் பண்ணி கேட்குறீங்க? 13/5 திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியத்தை பற்றி கேட்குறீங்களா இல்லை திருமணத்தை பற்றி கேட்குறீங்களா? 13/5/2006 ஃபீமேல், 19 வயசாகுது. 19 வயசில் என்ன இப்போ திருமணம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரிங்களா? ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் படிங்க, இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, வேறெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஃபேமிலி டெவலப்மெண்ட்லாம் நீங்கள் எதை பற்றி நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். அதெல்லாம் அம்மா அப்பா பார்த்துப்பாங்க. எல்லாம் 21 வயசுக்கு மேலே எல்லாம் அவங்க அது வரைக்கும் அவங்க பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யோசனை பண்ணலாம். இப்போதைக்கு நீங்கள் ஃபேமிலி டெவலப்மெண்ட் பற்றிலாம் நீங்கள் ஒன்றுமே யோசனை பண்ண வேண்டாம். சரிங்களா? இப்போ படிக்கிற வேலையை பாருங்கள். காலேஜ் தான் படிச்சுட்டு இருப்பீங்க, அந்த வேலையை பாருங்கள், சிறப்பாக இருக்கும். இறை வழிபாடு காலை மாலை 2 வேலையும் இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். துளில்னா என்னன்னு தெரியல. தொழிலா? சரி சரி சரி, தொழிலை பற்றி கேட்டிருக்கீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து தனியார் துறையில் தான் வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. அரசாங்கத்துறை வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது மிக மிக குறைவாக இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் 19 வயசுலேயே தொழில் பார்க்குறீங்களா? ஓகே, சரி, இருந்துட்டு போகுது. உங்களுக்கு இப்போதைக்கு 25 26 அப்படிங்கிறது உங்களுக்கு கடினமான காலகட்டம். ஓகேங்களா? ஆனாலும் இப்போதைக்கு நீங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். அம்மா அப்பா சொல்கிற பேச்சை மட்டும் கேட்டுவாங்க, எதுவுமே பண்ண வேண்டாம் இப்போ உங்களுக்கு இறை வழிபாடு. ஏன்னா 25 26 உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாகவே இல்லை தொழிலை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் பொறுமையாக இருங்க. நீங்கள் எல்லோ லைட் ப்ளூ கலரை பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும். நேம் அலெக்ஸ், 9/5/88, 9/5/1988, திருவனந்தபுரம். மேரேஜ் எப்போ லைஃப் அப்படின்னு கேட்குறீங்க. 9/5/1988, 37 வயசாகுது, திங்கட்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது 2027இல், கொஞ்சம் 39 வயசுல தான் உங்களுக்கு திருமணம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக வருங்க. 2027இல் உங்களுக்கு திருமணம் நடைபெறும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இறை வழிபாடு அதிகமாக செஞ்சுட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்கள் வந்து எல்லோ ரெட் இந்த கலரை அதிகமாக பயன்படுத்திட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். இறை வழிபாடு கோயிலுக்கு போகும்போது மஞ்சள் இல்லை சிவப்பு கலர் பூ வாங்கிட்டு போங்க, சிறப்பானதாக இருக்கும். எல்லா பூவும் மஞ்சள்லையும் சிவப்புலையும் தான் சார் இருக்குது, என்ன சார் இது அதிசயம் அப்படின்னு நினைக்காதீங்க. வெள்ளையிலையும் இருக்குது. அதனால் சிகப்பு அண்டு எல்லோ இந்த கலரை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் உணர்வீங்க நீங்கள். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் அலெக்ஸ். நன்றி. முனீந்திரா thank you sir சொல்லிக்க நன்றி நன்றி. உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேண்டும். லக்ஷ்மி மேடம் வாங்க. சென்னை தானே மேடம் நீங்கள்? லக்ஷ்மி மேடம் சென்னைன்னு நினைக்கிறேன். Alex Pandian thank you sir சொல்லிக்கங்க, நன்றி. 19/3/1991. ஏன் இவ்வளோ விரக்தியாக இருக்கீங்கன்னு தெரியலையே. 24இல் நிறையா கஷ்டப்பட்டீங்க, 25லேருந்து மீண்டு வந்துட்டீங்கல்ல, அதை பெருசாக சென்னை தானே அதான், அதை ஏன் பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல லக்ஷ்மி மேடம். 26, 27, 28 சிறப்பான காலகட்டமாக இருக்குது, கவலையப்படாதீங்க. சரிங்களா? ஜனவரி இந்த தை பிறந்தால் உங்களுக்கு வழிபடக்கும், கவலையப்படாதீங்க. சரிங்களா? நீங்கள் தியானம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் மனவளைக்கலை மன்றம் இருந்ததுன்னா அதில் போய் தியான பயிற்சி எடுங்க. நிறைய உங்களுடைய மனசு கஷ்டங்கள்லாம் நிறைய உங்களுக்கு சேரும். ஏன்னா உங்களுக்கு ஹை பிபி இருக்குது. ஓகேங்களா? அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, சிறப்பாக இருக்கும். தியானம் பண்ணுங்கள், சிறப்பானதாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம் லட்சுமி மேடம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை புரிவார். நீங்கள் எப்போ பார்த்தாலும் எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்கோடு கேட்குறீங்க. அது மாதிரிலாம் என்ன கேட்காங்க. எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவார், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? Thank you sir சொல்லிங்க, நன்றி நன்றி. அன்பு அன்பரசன் தெரியும் சார். சார் நான் காமராஜ் நகர் சார். நீங்கள் வந்து கும்பகோணம்னு சொன்னாலே வந்து எந்த ஏரியா எங்கே என்ன ஏதுன்னு கேட்டுருக்கீங்க. காமராஜ் சார், காமராஜ் நகர் சார் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். Very good. வேலை எப்போது கிடைக்கும்? காமராஜ் நகர்னு இந்த அசூர் பைபாஸ்லேருந்து பாலக்கரை போகிற வழியில் இருக்குது, அதுங்களா? 14/4/2000. இல்லை காமராஜ் நகருங்கிறது அந்த அது என்ன பழைய பஸ் ஸ்டாண்டுகிட்ட இருக்குது, அதுவா? நான் ஒன்றும் வந்துட மாட்டேன், கவலைப்படாதீங்க. சரிங்களா?
அன்பரசன் 14/4/2000 என்ன கேட்டிருக்கீங்க? வேலை எப்போது கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு 2026 சிறப்பான காலகட்டம். தனியார் துறையில் வேலை வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. 2026 ஸ்டெப் எடுங்க, சிறப்பாக இருக்கும். விநாயகருக்கு வந்து விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது கொஞ்சம் முக்கியம். ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருக்கும். நீங்கள் grey, light green, light blue இந்த கலரை பயன்படுத்திட்டு வாங்க. உங்களுக்கு 2026 சிறப்பான காலகட்டமாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் நினைக்கிறேன். நன்றி அன்பரசன். அசூர் பைபாஸ் இருக்கிறது தான் போல இருக்குது. Okay okay okay. இப்பயாவது நமக்கு எனக்கும் கும்போணம்லாம் தெரியும் அப்படின்ட்டு நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? நந்து இன்னும் சொல்லியிருக்காங்க. சௌமி ஹாய் சார் சொல்லியிருக்கீங்க, நன்றி. தென்காசி குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும் சொல்லுங்கள் சார்னு கேள்வி கேட்டிருக்கீங்க, ரைட்டு தான். ஆனால் மேலா ஃபீமேலான்னு சொல்லலையே. சௌமி ஹாய் சார் இப்போ சொல்லியிருக்கீங்க, அன்பு சொல்லியிருக்கீங்க. ஆனால் கேள்வி கேட்டிருக்கீங்க தென்காசிலேருந்து. ஆனால் அந்த இது சொல்லலையே நீங்கள், மேலா ஃபீமேலான்னு சொல்லலை. Kaliammal female, okay. Kaliammal female 20/9/1984. Sattur, very good very good. Sattur 20/9/1984. அதாவது நான் வந்து ஏற்கனவே ஊரெலாம் சுற்றிட்டு வந்துட்டேன். சரிங்களா? 2 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள இத்தனை டிஸ்ட்ரிக்டில் நிறைய டிஸ்ட்ரிக்ட் சுற்றி வந்தாச்சு. ஸோ இப்போ எங்கேயும் போகிறதில்ல. ஸோ நீங்கள் இந்த சாத்தூர் இந்த மாதிரி இந்த ஊர் பேர்லாம் கேட்கும்போது நான் வந்து அந்த ஊருக்கு உங்களுடன் பயணிக்கிறதாக ஒரு ஃபீலிங். பிரசாத் வந்து திருநெல்வேலி கேட்பார். ஸோ திருச்செங்கோடு தூத்துக்குடியிலேருந்துலாம் வரும்போது நான் வந்து சரி நம்ம அந்த ஊருக்கு போகிறதா எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால தான் நீங்கள் எங்கே என்ன ஏதுன்னு கேட்குறது, இந்த மலரும் நினைவுகளாக வர்றதுக்கு தான். ஓகேங்களா? 41 வயசாகுது காளியம்மாள், வியாழக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும், மிக கடினமாக முயற்சித்தால் தான் கிடைக்கும். அவ்வளோ ஈஸியாக இதுதான். இப்போ தான் சார் நான் ஃபஸ்ட் அட்டம் அப்படின்னா வாய்ப்பு மிக குறைவு. ஓகேங்களா? அரசாங்க வேலை வாய்ப்புக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 2026 சிறப்பாக இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்னா வாய்ப்பு குறைவு. ஓகேங்களா? மலை மீது உள்ள இறைவனை வழிபட்டு வாங்க, இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி காளியம்மாள் மேடம். சௌமிய சுந்தரி, கரண்ட்டு போயிடுச்சா? ஓகே, கரண்ட்டு போனாலும் நம்ம மக்களுக்காக சொல்லணும். 17/11/2004, 17/11/2004. எனக்கு எப்போ மேரேஜ் ஆகும் சார், என்னோடய ஹெல்த்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 21 வயசாவது புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு 2028 தான் மேடம் உங்கள் திருமணம். கவலைப்படாதீங்க சௌமியா சுந்தரி மேடம். சரிங்களா? சவுத் ஈஸ்ட்டு சவுத் இந்த டைரக்ஷனில் வருவாங்க. 2028 திருமணம் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அருமையாக இருக்கும். சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டு பிரச்சனையோட ஃபேஸ் பண்ணுறது நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால் அது மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு அமைதியான நல்ல ஒரு வாய்ப்பு இது கிடைக்கும். அதனால் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. 2028 தான் திருமணம். 2026 சிறப்பாக இருக்குது. ஆனால் 2028 தான் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். பொறுமையாக இருங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பாக இருக்கும் நினைக்கிறேன். நன்றி. பானு எம்எஸ்சி மேல் சார் சொல்லியிருக்கேன். டேட்டா பர்த் போடாமல் விட்டீங்களே. நந்தினீஸ்வரமூர்த்தி வாங்க, நேற்று கூட வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. 30/6/2004. வேலை எப்படி இருக்கும், வெளிநாடு போகலாமான்னு கேட்டிருந்தீங்க. 30/6/2004 நந்தீஸ்வரமூர்த்தி. 26 வயசாகுது. 36 தானே? 30/6/2004. ஆமாம், 21 வயசாவது புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். பார்க்குற வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 ஒன்றும் பெருசாலாம் இல்லை, நல்லா இருக்குது உங்களுக்கு. அதனால் கவலைப்பட வேண்டாம். 2025ஓட இது சிறப்பாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஒரு பொறுப்போடு இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம், சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குங்க. நன்றி. சௌமியா மேடம், உங்களுக்கு ஹெல்த்தில் என்ன பிரச்சனை? சௌமியா மேடத்துக்கு என்ன ஹெல்த்தில் என்ன பிரச்சனை? 17/11/2004. 17/11/2004 சௌமியா மேடத்துக்கு என்ன ஹெல்த்தில் பிரச்சனைன்னு பார்த்துருவோமா? வாத நோய் தான் உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை இருக்கும். கல்லீரல் பிரச்சனை அதிகமாக இருக்கும். சிறுநீரக பிரச்சனைகள்லாம் அதிகமாக பிரச்சனை இருக்கும். வயிறு பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் 2028 வரைக்கும் ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் இருக்கும், மூச்சு திணறலாம் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிடலாம், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இது சிறப்பானதாக இருக்கும். நன்றி. பானு மேல். ஓகே. 19/8/1998. குழந்தை பாக்கியம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மேல். 19/8/1998. 27 வயசாவது புதன்கிழமை மணிக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களால் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இப்போ 2026 சிறப்பாக இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. 2026 குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? செடி வச்சு தினந்தோறும் தண்ணி ஊற்றிட்டு வாங்க. ஒரு செம்பருத்தி செடி வைங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அதில் பூக்கக்கூடிய பூவை வந்து இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் நினைக்கிறேன். நன்றி. பானுலேருந்து வந்திருக்கக்கூடிய மேல். ஓகேங்களா? நன்றி சார் சொல்லிருக்கீங்க, நன்றி. ஐயா, என் பெயர் Sivakami, Chidambaram. Okay, Sivakami female. Okay. அரசு பணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கிடைக்கும். 14/2/1987. 14/2/1987 ஃபீமேல் சிவகாமி மேடம்.
38 வயசாவது சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. இப்போ உள்ள காலகட்டங்கள் சிறப்பாக இருக்குது. ஆனால் 2027 தான் கிடைக்கும். ஓகேங்களா? கடுமையாக முயற்சிங்க. 2026 நீங்கள் கடுமையாக முயற்சிங்க. 2025 கிடச்சிருந்தா தான். 2027 பொறுத்த வரைக்கும் 2027 தான் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு. ஓகேங்களா? நீங்கள் கடினமாக முயற்சி எடுங்க, கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பாக இருக்கும். நன்றி. நந்தினீஸ்வரமூர்த்தி சொல்லிட்டேன். நான்சி பி நான்சி, நீங்கள் மேலே கேல் லவ் மேரேஜ் நடக்கும் மேடம். நான்சி நீங்கள் கேல் ஓகே, லவ் மேரேஜ் நடக்குமா சார் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 30/9/2003, 30/9/2003 ஃபீமேல். ஓகேங்களா? லவ் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. சரிங்களா? 22 வயசாக செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது மேடம். லவ் மேரேஜ் நடக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? டேட்டா பர்த் போட்டிருக்கேன், ஆனால் வந்து இதான்னு சொல்லலை நீங்கள். ஓகேங்களா? சபரீஷ் 30/11/2002, 30/11/2002 சபரீஷ் மேல். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளதா? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா சார்? எப்போது வாங்க, கார் எப்போது வாங்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக தான் இருக்குது. கவர்மெண்ட் ஜாப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இல்லை உங்களுக்கு. இல்லை வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த 2026லாம் ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதனால் கம்முன்னு இருங்க. 2027 நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கெல்லாம் ஒன்றும் கார் வாங்குறது இதை பற்றிலாம் இப்போ எதுவுமே திங்க் பண்ண வேண்டாம் உங்களுக்கு. 2026 ஜாலியாக இருக்கலாம், ஆனால் கார்லாம் இப்போதைக்கு வேண்டாம். 2027க்கு மேலே நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா 27 28 சிறப்பான காலகட்டம், அப்போ நம்ம பார்த்துக்கலாம். இப்போல்லாம் எதுவுமே வேண்டாம், பொறுமையாக இருங்க. ஓகேங்களா? சபரீஷ், இந்த பலன் சிறப்பான இருக்கும். நன்றி. மிக்க நன்றி சார் சொல்லியிருக்கீங்க. நன்றி நன்றி. எப்போது வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தஞ்சாவூர் ஆண். ஓகே, தஞ்சாவூர்லேருந்து கேட்டிருக்கீங்க. 15/6/2003, 15/6/2003 ஆண், 22 வயசாகுது. ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு 2026 ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். மே மாதம் உங்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மே மாதத்துலேருந்து நல்லா இருக்குது. பேர் என்ன? ஹேமா ராஜேஷ் மேல்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் வேலை கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பான இருக்கும். நன்றி. வீரன் கார்த்திக் ஸ்டடி டீட்டெயில் கேட்டிருக்கீங்க. ஓகேங்களா? 14/8/2014, 14/8/2014 வருண் கார்த்திக் 11 வயசாகுது, வியாழக்கிழமை பிறந்தவங்க. இப்போ நல்லா தானே படிப்பார், அவருக்கு என்ன பிரச்சனை? என்ன 11 வயசாகுது, நல்லா படிப்பார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸ்ட்ரெஸ்ஸை அதிகமாக கொடுக்குறீங்க நீங்கள், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவருக்கு குறைச்சி விடுங்க. சளி பிரச்சனைலாம் இருக்கும், சிறுநீரக பிரச்சனை, அதெல்லாம் சரி பண்ணி விடுங்க அவருக்கு. அதெல்லாம் நல்லா படிப்பார், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? சிறப்பாக இருப்பார், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நன்றி சொல்லியிருக்கீங்க, நன்றி. ஹேமா ராஜேஷ் நன்றி சார் சொல்லியிருக்கீங்க, நன்றி. தயாநிதி 22/1/1999, 22/1/1999 Dayanidhi. Government exam prepare பண்ணலாம் சார், கம்பெனி போகலாமா, கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு. 2026 உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஜாப் பழனி 22/1/1999, 26 வயசாவது வெள்ளிக்கிழமைக்கு பிறந்துருக்கீங்க. கவர்மெண்ட் ஜாப்புக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. நீங்கள் ஸ்டெப் எடுங்க, நிறைய அதில் பெரிய போஸ்டிங் போகிற அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்புக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ப்ரைவேட்டாக போனாலுமே நீங்கள் அட்மின் லெவலில் அந்த ஹை பொசிஷனாக இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டுக்கு நீங்கள் சுயதொழிலும் பண்ணலாம். அந்த 3 ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்குது. கவர்மெண்ட் ஜாப்பும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? அந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி. உங்கள் தம்பி குணசேகரனுக்காக கேட்குறீங்க. 2/6/1992, 2/6/1992 குணசேகரன். இந்த பேர்லாம் கேள்விப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சு. குணசேகரன், கங்காதர், இந்த பேர்லாம் கேள்வி கேட்டு எல்லாமே புதுசாக மாடர்னாக பேர் இருக்குது. இந்த பேர்லாம் புதுசாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. 33 வயசாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து தோஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் அப்படியெல்லாம் பெருசாக இல்லை. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகேங்களா? மன உளைச்சல்லாம் இருக்க தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. வலது கையில் மோதிர விரலில் ஒரு வெள்ளி மோதிரம் போட்டு வாங்க, சிறப்பானாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. 2026 சிறப்பான காலகட்டமாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இது போல சிறப்பானதாக இருக்கும். நன்றி. டேட்டா பர்த் முழுமையாக இல்லை. அஞ்சனா மேடம், திருமணம் லைஃப் 7/6/1989, 7/6/1989 அஞ்சனா ஃபீமேல். ஓகேங்களா? 36 வயசாவது 15 மணிக்கு பிறந்திருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ உள்ள காலகட்டங்கள் சிறப்பாக தானே இருக்குது. உங்களுக்கு என்ன கவலை? சிறப்பாக இருப்பீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அஞ்சனா மேடம். இந்த பலன் சிறப்பான நன்றி. தயாநிதி thank you sir சொல்லிங்க, நன்றி.
ஓகே, ரொம்ப டயர்டாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம வந்து நிகழ்ச்சி இதோட நிறைவு செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. நம்ம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னென்னே தெரியல. காலைல இன்றைக்கி சீக்கிரமாக எழுந்திரிச்சேன், அதனால தான் டயர்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம அதனால் ரொம்ப டயர்டாக இருக்குது, கோச்சிக்காதீங்க. நம்ம வந்து நாளைக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. நாளைக்கு வந்து பலன் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. ஓகேங்களா? சசிரேகா வாங்க, take care sir, good night சொல்லிருக்கீங்க, நன்றி. இன்று கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு நம்ம மீண்டும் சந்திப்போம். கவலைப்பட வேண்டாம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும்.